மன்னன் உடனே ஆணையிட்டான். எல்லா வீரர்களும் தலை தெறிக்க ஓடினார்கள். மன்னனும் ஓடினான். அப்போதும் அவ்வீரன் தன் தந்தை இருக்கும் பையை முதுகில் மாட்டிக் கொண்டுதான் ஓடினான். இவர்கள் ஓடி முடிந்ததும் கடல் பயங்கரமாக கொந்தளித்தது. வீரர்களின் கால்களில் கடல் தண்ணீர் பட்டு திரும்பியது. மன்னன் திகைத்தான். கொஞ்சம் தாமதித்து இருந்தாலும் கடல் 1,00,000 இளம் வீரர்களையும் உள்ளே இழுத்திருக்குமே என எண்ணினான். தக்க சமயத்தில் தகவல் சொன்ன வீரனை அழைத்து விபரம் கேட்க, தன் தந்தையின் அனுபவம் தான் நம்மையெல்லாம் காப்பாற்றியது என எடுத்துச் சொன்னான். மன்னன் யோசித்தான். வயதானவர்கள் அனுபவம் நிறைந்தவர்கள், அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் தான் உலகம் நாடு இவை இயங்குகின்றன. எனவே அவர்கள் வணங்கப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள் என தீர்மானித்தான். உடன் மூத்தவர்களை, அதுவும் வயதானவர்களை வணங்கிப் போற்றும்படி உத்தரவிட்டான். அது இன்று வழி வழியாய் வந்து ஜப்பானில் இப்போதும் வயதானவர்களுக்கு அதிகம் மரியாதை கொடுக்கப்பட்டு வருகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.